Welcome to Tamil Cinewoods. Pushpa 2 திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்கை படக்குழு இந்த மாதம் 25ஆம் தேதி எடுக்க போகிறதாகவும், இதில் அல்லு அர்ஜுன் இந்த மாதம் 28ஆம் தேதி ஷூட்டிங்கில் கலந்துக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படம் பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படமாக இந்த வருடம் டிசம்பர் மாதம் தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. பிருத்திவிராஜ் நடிப்பில் மலையாளத்தில் இந்த வருடம் மிகப்பெரிய வெற்றி பெற்ற The Goat லைஃப் திரைப்படத்தை நேரடியாக நெட்ஃப்ளிக்ஸில் ஜூலை 19ஆம் தேதி படக்குழு ரிலீஸ் பண்ண போகிறதா அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. ஹிப்ஹாப் தமிழா ஆதி அவர்களுடைய 8வது திரைப்படத்துடைய டைட்டில் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட்டாக படக்குழு இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்துக்கு கடைசி உலக போர்னு டைட்டில் வச்சிருக்காங்க. நாளைக்கு இந்த படத்துடைய கிளிப்ஸ் வீடியோவை படக்குழு ரிவீல் பண்ண போகிறாங்க. இந்த படத்தை ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் படக்குழு இருக்காங்க. நடிகர் ஜெயம் ரவி அவர்களுடைய பிரதர்ஸ் திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளை ஜூலை 20ஆம் தேதி படக்குழு ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த படம் எம் ராஜேஷ் இயக்கத்தில் ஜெயம் ரவி, பிரியங்கா மோகன், நட்டி, விடிவி கணேஷ் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் கூடிய சீக்கிரமாக, அதாவது வருகின்ற செப்டம்பர் 27ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. இதே செப்டம்பர் 27ஆம் தேதி என்டிஆர் அவர்களுடைய தேவரா திரைப்படமும், கார்த்தி அவர்களுடைய மெய்யழகன் திரைப்படமும், கவின் அவர்களுடைய வெடிபெக்கர் திரைப்படமும் ரிலீஸ் ஆக போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. யாஸ் அவர்களுடைய டாக்ஸிக் திரைப்படத்தில் நயன்தாரா நடிக்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. நயன்தாரா அவர்களுடைய போர்ஷனை லண்டனில் படக்குழு அடுத்தபடியாக எடுக்க போகிறதா தற்போது தகவல் வெளியாயிருக்கு. தங்கலான் திரைப்படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. இந்த நிலையில் தங்கலான் திரைப்படத்துடைய ஆடியோ லான்ச் ஆகஸ்ட் 2ஆம் தேதி சென்னையில் படக்குழு ரொம்ப கிராண்டாக நடத்த போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. எஸ்டிஆர் அவர்களுடைய 48வது திரைப்படத்துடைய ஷூட்டிங்கை படக்குழு அடுத்த வருடம் ஜூன் மாதம் தொடங்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. எஸ்டிஆர் தற்போது டேக் லைஃப் திரைப்படத்துடைய ஷூட்டிங்கில் ஈடுபட்டு இருக்கார். ஸோ இந்த ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு பிறகு எஸ்டிஆர் அவர்களுடைய 48வது திரைப்படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் எஸ்டிஆர் களமிறங்க போகிறதாவும், ஸோ அடுத்த வருடம் தொடக்கத்தில் எஸ்டிஆர் அவர்களுடைய 48வது திரைப்படத்துடைய ஷூட்டிங் தொடங்க போகுது. மேலும் டேக் லைஃப் திரைப்படத்துடைய 25 நாள் ஷூட்டிங் தற்போது தொடங்கியிருக்கு. ஆகஸ்ட்குள்ளே இந்த படத்துடைய ஃபுல் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு நவம்பர் அப்படி இல்லைன்னா டிசம்பரில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்கிறதா தற்போது தகவல் வெளியாயிருக்கு. Kanguvaa திரைப்படத்துடைய மிரட்டலான ஃபர்ஸ்ட் சிங்கிளை படக்குழு ஜூலை 23ஆம் தேதி வெளியிட போகிறாங்க. ஸோ சூர்யா அவர்களுடைய பிறந்தநாள் ஸ்பெஷலாக Kanguvaa திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளை படக்குழு ரிவீல் பண்ண போகிறாங்க. Kanguvaa திரைப்படம் பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படமாக நவம்பர் 10ஆம் தேதி நேரடியாக தியேட்டரில் வேட்டையன் படத்து கூட ரிலீஸ் ஆக போகுது. Kanguvaa திரைப்படம் 300 கோடி பொருட்செலவில் எடுத்திருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. விடாமுயற்சி திரைப்படத்துடைய முக்கியமான போஸ்டராக படக்குழு நாளைக்கு வெளியிட போகிறாங்களா? அதாவது நாளைக்கு இந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்க நடிகர்களுடைய கேரக்டர் ரிவீல் போஸ்டராக படக்குழு ரிவீல் பண்ண போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஸோ ஏற்கனவே விடாமுயற்சி திரைப்படத்துடைய first look, second look, third லுக்லாம் அடுத்தடுத்து ரிலீஸ் பண்ணாங்க. தற்போது இந்த படத்துடைய கேரக்டர் ரிவீல் போஸ்டராக நாளைக்கு ரிவீல் பண்ண போகிறாங்க. நடிகர் ரஜினி அவர்களுடைய கூலி திரைப்படத்துடைய ஷூட்டிங் தற்போது ஹைதராபாத்தில் தொடங்கியிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. மேலும் இந்த கூலி ஷூட்டிங்கில் மஞ்சுமல் பாய் திரைப்படத்தில் முக்கியமான ரோலில் நடித்த சபின் நடிச்சிட்டு இருக்கிறதா தற்போது தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இந்த திரைப்படத்தோடைய ஷூட்டிங் தற்போது தொடங்கியிருக்கு. ஸோ இந்த லிஸ்ட்டில் நீங்கள் எந்தெந்த படத்துக்கு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.